இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக திருத்தூதர் யாக்கோப்பும் சரி நற்செய்தியும் நமக்கு சொல்லுகிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நாம் நம்முடைய நம்பிக்கையில் சோதிக்கப்படும் போது நமக்கு நிறைந்த மகிழ்ச்சி உண்டாகும். எதனால் என்று சொன்னால், நல்ல ஒரு மன உறுதி நமக்கு கிடைக்கிறது என்கின்ற ஒரு சிறப்பான செய்தியைத்தான் இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஒரு முறை ஒரு மனிதர் நீண்ட தேடலுக்கு பிற்பாடு ஒரு பெரிய நிறுவனத்திலே மேலாளராக பணி பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. மிக மகிழ்ச்சியாக தன்னுடைய பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். காலம் கடந்து போகிற பொழுது அவருடைய கையிலே ஏராளமான பணப்புழக்கம் வருகிறது. அப்ப மனிதர்களுக்கு அந்த சோதனை, இவ்வளவு பணம் வருகிறதே, இதிலே நாம் ஏதாவது கையாடல் செய்தால் என்ன, நம்முடைய தேவை அதிகமாக இருக்கிற போது ஒரு சிறு தொகையை எடுத்துக்கொள்ளலாம், இதனால் யாருக்கு தெரிய போகிறது என்கின்ற ஒரு மனக்குழப்பம் அவருக்கு உண்டாகிறது. எனவே இதை குறித்து பல நாட்கள் அவர் யோசித்து கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் ஒரு யோசனை, அவருக்கு முன்பாக இருந்த அந்த மேனேஜர் அவரிடத்திலே இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறார். ஐயா, எனக்கு திடீரென்று இது போன்ற சோதனை வருகிறது, எனக்கு முன்னால் நீங்கள் பணியாற்றி இருக்கிறீர்கள், உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்ற கேள்வியை அவர் எழுப்புகிறார். அவர் சொன்னார், தம்பி, உன்ன மாதிரி தான் எனக்கும் நிறைய சோதனைகள் வந்தது. நாம் ஒரு சில கையாடல் செய்தால் இப்பொழுது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு காலத்திலே ஒரு சிறு கையாடலாக இருந்தாலும் தெரிய வருகிற பொழுது நமக்கு பெரிய ஒரு அவப்பெயர் உண்டாகும். எனவே அந்த சிந்தனை வந்தபோது நான் இதை என்னுடைய சூழலை நான் மாற்றிக்கொண்டு மிக தெளிவாக என்னுடைய பணியை நான் செய்து முடித்தேன் என்று அந்த பெரியவர், முன்னால் வேலை செய்த மேனேஜர் அவருக்கு சொன்னார். அப்பொழுது இந்த மனிதருக்கும் ஒரு தெளிவு உண்டாகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வாறு ஒரு சிறு காரியத்தை நாம் செய்து நம்முடைய நற்பெயரை கெடுத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை வந்தபோது மகிழ்ச்சியோடு அந்த நொடியிலிருந்து இனி நான் அப்படிப்பட்ட ஒரு தவறை செய்ய மாட்டேன் என்ற ஒரு மன உறுதியோடு தன்னுடைய அந்த பணியை மிக சிறப்பாக செய்ய ஆரம்பித்தாராம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்களும் சரி, ஏன் ஆண்டவர் இயேசுவுக்கே பல வகையான சோதனைகள் நமக்கு வந்து கொண்டுதான் இருந்தது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சோதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான நல்ல ஒரு ஆலோசனை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக திருத்தூதர் யாக்கோபு நமக்கு தெளிவாக சொல்கிறார். சகோதர சகோதரரே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய அந்த நம்பிக்கை சோதிக்கப்படுகிற பொழுதுதான் மன உறுதி உண்டாகிறது என்ற தெளிவை கொடுக்கிறார். அதற்கு ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பணி வாழ்வு சிறப்பான ஒரு உதாரணமாக இருக்கிறது. அந்த 40 நாட்கள் நோன்பு இருந்து தன்னுடைய பணி வாழ்வை, பகிரங்க வாழ்வை அவர் ஆரம்பிப்பதற்கு முன்பாக சாத்தான் அவரை சோதிக்கிறது. ஆனால் அந்த சோதனையில்தான் அவருக்கு இன்னும் அதிகமான மன உறுதி வருகிறது. தந்தையினுடைய அந்த உறவிலே எப்படி நான் ஒவ்வொரு நாளும் ஒன்றித்திருக்க வேண்டும், சோதனை என்னுடைய சொந்த பலத்தால் அதை நான் முறியடிக்க முடியாது, சாத்தானை வெற்றி கொள்ள முடியாது. எனவே எல்லா சூழ்நிலையிலும் தந்தையோடு நான் இணைந்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மன உறுதியை அவருக்கு மிக ஆழமாக அழுத்தமாக இந்த சோதனையின் வழியாக கற்றுக்கொள்கிறார். அதோடு அவருடைய வாழ்வில் சோதனை முடிந்ததா என்றால் இல்லை. 3 ஆண்டு கால பணி வாழ்விலே ஒவ்வொரு காரியத்தை செய்கிற பொழுது சாத்தானுடைய மறுபிம்பங்களாகத்தான் இந்த பரிசேயர் சதுசேயர் கூட்டம் ஒவ்வொரு முறையும் அவரை சோதித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வில் அந்த ஈகோ என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கடைநிலையில் இருக்கிற ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, யார் ஒருவர் ஒரு மனிதனுடைய தன்மானத்தை சீண்டுகிறார்களோ அந்த தன்மானத்தை சீண்டுகிற பொழுது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களை எதிர்க்க துணிவார்கள். அத்தகைய ஒரு சூழலை எல்லாம் ஆண்டவர் இயேசுவுக்கு கொடுக்கிறார்கள். அந்த தன்மானத்தை சீண்டக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகள் எல்லாம் எழுப்பப்படுகிறது. ஆனாலும் கூட எல்லா நிலையிலும் ஆண்டவர் இயேசு மன உறுதியோடு இருக்கிறார். காரணம், அத்தகைய ஒரு சூழ்நிலையில் நான் அவர்களுக்கு எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் யார், எனக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன, என்னுடைய கடமை என்ன, எனக்கும் தந்தைக்குமான உறவு என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவாக தெரிந்து கொண்ட ஆண்டவர் இயேசு இதன் வழியாக இவர்களுக்கு நான் ஒரு கடவுளுடைய மகன் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற ஒரு தெளிவை பெற்று பணி வாழ்வை சிறப்பாக வாழ ஆரம்பித்தார். செய்து முடித்து நம்ம எல்லாருக்குமே சாட்சியாக இருக்கிறார். எனவே சோதனைகளை வென்ற ஆண்டவர் இயேசுவும் சோதிக்கப்பட்டார் என்ற அந்த ஒரு சூழ்நிலையில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மனிதர்கள் என்ற விதத்திலே பல வகையான சோதனைகள் சபலங்கள் நமக்கு வருகிற போதெல்லாம் நாம் அங்கே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். ஏனென்றால் மன உறுதியை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய துணையை நாடுகிற போது அவரே சோதிக்கப்பட்டவர். எனவே நம்முடைய சூழலை உணர்ந்து கொண்ட இறைவன் நமக்கு அதிலே வெற்றி காண்பதற்கான ஒரு நல்ல அருளையும் ஆசிரையும் தருகிறார் என்ற அந்த நம்பிக்கையோடு சோதனை காலத்திலே கடவுளை பார்த்து புலம்பாமல் மகிழ்ச்சியோடு நன்றி சொல்லி மன உறுதியிலே நிலைத்திருக்க நாம் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.